தாய் தந்த தெய்வம் எனும் நேயருக்கு வணக்கமே.
Hello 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 ஏத்துல hello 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 hello. தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே. தாயை திருத்த கோவில் பிள்ளை, தந்தை திருத்த மந்திரம் பிள்ளை, மனத்தம் நம்பி செல்லும் வணக்கமே. நீ பக்தி ஆசி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
பவன் படைப்பிள்ளை அண்ணான பெண்ணான பழனியப்பனுக்கு வணக்கம்.
போடு பகவான் படைப்பிலே பெண்ணாகி ஆனான பழனியப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பகவான் படைப்பிள்ளை பெண்ணான அண்ணான பழனியப்பனுக்கு வணக்கம். இங்கு பாவாடே
போடு பாவாடே
பாவாடே, பச்சை பாவாடே, வேப்பு பாவாடே, மஞ்ச பாவாடே, ஊதா பாவாடே, அரக்கால் பாவாடே, முக்க பாவாடே, முக்க பாவாடே, ஓயா பாவாடே.
பாவாடைன்னா அவங்க அக்காவோட வைக்கிறீங்க கொண்டு வந்திருக்காரு.
இல்ல கோவிந்தராஜ், தப்பா எடுத்துக்கிற கூடாது. ஏன்னா அக்கா பாவாடை ஆத்தா பாவாடை விற்கிறேன்னு சொல்லி.
சரி.
ஏன்னா கொரோனா வந்து 3 வருஷம் நாடகம் இல்லை, சாமி கும்பிடல.
சரி.
நாடகம் இருந்தா தான் நம்ம பாவாடை வியாபாரத்துக்கு போக போறோம். கொரோனா வந்து நாடகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி பாவாடை வியாபாரத்துக்குனாலும் போவேன்.
சரி.
அப்படின்னு சொல்லி போய்க்கிருந்தேன் பாரு. ஆத்தா பாவாடை அம்மா பாவாடைன்னு போய்க்கிருந்தேன். அதுதான் எங்கள் அப்பத்தா பாவாடை இருக்கா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு ரெண்டு ஒருத்தி ஓடியாந்தேன்.
சரி.
அப்போ அப்பத்தா ஒன்று நிறையா கிடக்கும் இருக்கு வீட்டுக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அப்பத்தா பாவாடைன்னு ஒன்று தச்சு வியாபாரம் பண்ணோம்னா நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லி அந்த அப்பத்தா பாவாடையும் கொஞ்சம் சேர்த்து உள்ள சேர்த்துக்கிட்டேன் அதனால தான் இப்போ கொஞ்சம் வியாபாரம் ஓடுனால இப்போ நாடகம் இருக்கோமோ அந்த தொழிலை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்குது.
உள்ள.
அப்படி பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் வைக்கும் பாவா சின்னத்துக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மஸ்தான் விற்கிறதுக்கும் பாவாடை கட்டிக்கிட்டு வணக்கம் வணக்கம்.
புருஷே
புருஷே
புருஷே சொந்த புருஷே உத்தம புருஷே, பக்கத்து விட்டு புருஷே, எய்த்து விட்டு புருஷே, கொம்புகளுக்கு புருஷே, வழியிலுக்கு புருஷே, தாலி எட்ட புருஷே, தள்ளில் போன புருஷே, கொல்ல மாறி புருஷே, புருஷ வைக்க புருஷ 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 புருஷே, அப்படி புருஷ புருஷ புருஷே. அப்படி புருஷனை இல்லாமல புள்ள குட்டி பொத்தெடுக்கும் புண்ணியவதி இருந்தா வணக்கம்.
ஒரு புருஷன் இல்லாம புள்ள விட்டு பெற்றிருக்கும் புண்ணியவதிகளுக்கும் வணக்கம் வணக்கம்.
காதல்ல தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மருந்து கொடுத்து கைலாச போறவர்களுக்கு வணக்கம். பெத்தவங்க உத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வோருக்கு வணக்கம்.
தெரியும் மத்தவங்க விட்டவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்யறவனுக்கும் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டுவங்க வல்லால கண்டனுக்கு இப்போது போடுகிறேன் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கும் வல்லாள கண்டனுக்கும் கோடி நமஸ்காரம் வணக்கம் வணக்கம்.
சித்தனை சிறப்புடைய புத்தகத்தில் சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
மனத்தில் நாட்டு செல்ல வணக்கமே, என்னை பக்தியாசு கூற வேண்டும் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அப்படி அங்கங்க அமர்ந்தோடு இருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடகக்கலை ரசிக நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார அனைத்து கிராமத்தவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு. அண்ணே பாலிசாமி அண்ணே, இப்படித்தான் நாடகம்னு சொல்லி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நாடகம்னு சொல்லுவாங்க. நாடகம்னு சொல்லிட்டா போதும், நாடகம்னு சொல்லிட்டாலும் என் ஆத்தாமாரு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கரெக்டாக இருப்பாங்க. நாடகம்னு சொல்லிட்டா வீட்டை விட்டு கிளம்பியில ஒரு பாயை ஒன்று சுருட்டி கக்கத்தில் வச்சிருவாங்க. பாயை எதுக்கு? விரிச்சு உட்கார்றதுக்கு. வரையிலே கையில் ஒரு தூக்குச்சம்பு ஒன்று பிடிச்சிருவாங்க, தவிச்சா தண்ணி வந்து குடிச்சுக்கிறதுக்கு. ஆமாம், அது மாதிரி நாடகத்துக்கு கிளம்பி வரையில வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சுன்னு வைங்க, அந்த குழந்தைய வீட்டில் விட்டு இவங்க நாடகம் பார்க்க வந்துட்டாங்கன்னா குழந்தை தன்னந்தனியாக கத்திக்கிட்டு கிடந்து போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையும் கூடவே தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ இது மூணும் பாரம்பரியமாக இன்னமும் நடக்குது. ஆமாம், பாயை சுற்றி கொண்டாடுறது, தூக்குச்சம்பு கையில் பிடிச்சி கொண்டாடுறது, குழந்தைய தூக்கி கூட தூக்காடுறதெல்லாம் மூணு நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு தான் இப்போ புதுசாக ஒன்றை கூட ஒன்றை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நாய்க்குட்டியை அப்படியே குலைக்கிறேன்னு. நாய்க்குட்டி எது குட்டியாராக? அவங்க என்ன நாடகம் பார்க்க குட்டியாராக? நாய்க்குட்டியை நாடகம் பார்க்க குட்டியாரில்ல. நாடகம் அது எது குட்டியாந்தாங்க? அந்த நாய்க்குட்டி எது குட்டியாந்தாங்கன்னா அவங்க கூட ஒரு குழந்தை ஒன்று தூக்கியாந்தாங்க பார்த்தீங்களா? இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நேரம் கட்ட நேரத்தில் அந்த கூட கொடுத்து தூக்கியாந்தாங்க பார்த்தீங்களா குழந்தை, அது ஆகி போயிடுச்சுன்னா பிய்ய நக்க வர்றதுக்கு. ஆமாம், அவங்க சௌரியத்தை தேடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் போய் தண்ணியை வந்து விட்டு குண்டியை கழுவி விட்டு தெரியாதுல்ல. நாக்குட்டியை குட்டியோம்னா தோத்தோன்னு விட்டா குண்டியை காட்டினா நான் நக்கி நக்கி விட்டு சுத்தம் பண்ணி விட்டு போயிடுவேன். அப்படி சௌரியத்தை ஆத்தாமார்க்க தேடிக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போதும், ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் கிராமத்தில் நாடகம்னு சொல்லிட்டா போதும். அன்னைக்கெல்லாம் நாடகம் நோட்டீஸ் எல்லாம் அடிக்கிறது கிடையாது. அண்ணே தம்பி கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, இங்கிட்டு நம்ம பேசுகிறத கவனிங்க, இங்கிட்டு இங்கிட்டு வாங்க. நான் திரும்பி திரும்பி பேச முடியாது, நான் 7 கழுத்து இல்லை, எனக்கு ஒரு கழுத்து தான் இருக்குது. கொஞ்சம் இங்கிட்டு எல்லாரும் வந்தீங்கன்னா சரியாக இருக்கு. கொஞ்சம் பேசுகிற மட்டும் கொஞ்சம் கம்மியாக பேசுங்க, ஏன்னா வால்யூம் அதிகமாக, இதை விட வால்யூம் அங்கே அதிகமாக இருக்குது. ஆமாம், அப்படின்னால இப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி நாடகம்னு சொல்லி வாய் சொல்லித்தான் சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி நம்ம ஊர் கிராமத்தில் நாடகம் போட்டிருக்கேன், சாமி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வாய் சொல்லி சொல்லுக்கே பார்த்தீங்கன்னா நாடகம் வேணும் வர முடியாது மந்தைக்கில். மயன ஆணு மண்ணு சிறுசு பெருசு அப்படி ஒரு கூட்டம் கூடி இருக்கும். இந்த கூட்டம் கூடி இருக்க தக்கன காலையில் நாடகம் முடிஞ்ச காலையில் பார்த்தா மந்தை நிறையா வெறும் டீ கப்பா குமிஞ்சு கிடக்கும்.
இந்த டீ கப்பு குமிஞ்சு கிடக்கிறத வச்சு அடுத்த ஒரு கிராமத்துக்காரங்க சொல்லுவாங்களாம், இந்த ஒரு கிராமத்துல அருமையான வள்ளி திருமண நாடகம் நடந்திருக்கியா, எப்படி அதை வச்சு சொல்றேன்னு கேட்பான்னா இன்னொருத்தன், இந்த டீ கப்பு கிடக்கிறத வச்சே தெரிஞ்சுக்கலாம்டா. ஏன்னா நாடகம் நல்லா இருக்க போய்தான் இந்த டீயை வாங்கி தூங்காம சுறுசுறுப்பா நாடகம் பார்த்துருக்காங்க, இவ்வளவு டீ கப்பு கிடக்குன்னு சொல்லி டீ கப்பு வச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாடகம் சொல்லி நோட்டீஸ் அடிச்சு தெரு தெருவா ஒட்டினாலும் சரி, இன்னைக்கு வந்து மந்தைக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருப்பதி ஆக வந்தே வருது. என்ன திருப்பதியில் என்ன அங்கங்க கொஞ்சம் சொட்டையா இருக்கு, ஆனா கூட்டம் கம்மியா இருக்குன்னு மதமா நீடக்கூடாது. அன்னைக்கு இருந்த கூட்டத்துக்கு தக்கன கிடந்தது மந்த நிறைய வெறும் டீ கப்பு. இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நாடகம் முடிஞ்ச காலையில போய் நாடகம் மேடைக்கு பின்னாடி போய் பாருங்க, வெறும் ஈசந்திர கப்பும் கோட்டு பாட்டில் மாத்தியம் கிடக்கு. இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா? இந்த கோட்டு பாட்டிலும் ஈசந்திர கப்பும் குடிச்சிட்டு ஒருத்தர் கீழே போட்டுட்டாரு. கப்பையே பாட்டிலையும் குடிச்சிட்டு ஒருத்தர் கீழே போட்டுட்டாரு. இந்த கப்பையும் பாட்டிலையும் பிறக்கி வித்தாரு பார்த்தீங்களா, இவர் ஒரு பெரிய ஆஸ்பத்திரியே கட்டிட்டாரு. கப்பு பாட்டில பிறக்கி வித்தவர். ஆனா அந்த கப்பையும் பாட்டிலும் குடிச்சிட்டு கீழே போட்டார் பார்த்தீங்களா, இவர் போய் அவர் கட்டின ஆஸ்பத்திரியிலே படுத்துட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம போட்ட கப்பு பாட்டில் காசு நம்மளவே படுக்க வச்சு பிடிச்சி. இப்ப வீட்டு வாசல்லாம் பால்கார் வந்து கோழி இப்படி 4 மணிக்கு பால் பால்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. பால் பால்னு சொல்லி கத்துனா எந்திரிச்சு போய் வாங்குறதுக்கு வழி இருக்காது. நாளைக்கு கடை அடப்புன்னு சொல்லிட்டா போதும், இப்பயே இங்கடா பிளாக்ல சந்து ஒந்துக்குள்ள ஓடுறது வாங்கி பாட்டில் வைக்க தேடுற காலமாக இருக்கு இந்த காலம். இப்படிலாம் இருக்கனால இந்த குடியை விட்டுட்டு, ஏன்னா இப்போ நாடகத்தை கிளம்பி வரல, நம்ம ஊர் வீட்டில இருந்து 4வது வீட்டில் பெரிய பிரச்சனை. ஆமாம், என் வீடு வீட்டில், என் வீட்டில் இருந்து 4வது வீடு. அப்போ பொண்டாட்டிக்கு பிரச்சனைக்கு சண்டை, என்னடா முத முத நாடகத்துக்கு கிளம்பி போய்க்கிட்டு இருக்காங்க, அங்கே சண்டை ஓட்டுக்கு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இந்த சண்டையை லேசாக பார்த்துட்டு போவோம், என்ன சண்டைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். புருஷங்காரன் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துட்டாம இருக்கு. வரையிலே ஒரு கோட்டு பாட்டில் கையில் பிடிச்சிட்டு வந்துட்டான். கோட்டு பாட்டில் கையில் பிடிச்சிட்டு வரும் பொண்டாட்டி யாரப்பல படக்குன்னு பிடுங்கி பிடிச்சி, ஏன் மாமா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கிற, உழைச்சிக்கிட்டு இருக்கையில இப்படி போய் காசை போட்டு கரியாக்கி இப்படி பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கியே, இந்த பாட்டில் என்ன எழுதியிருக்குன்னு படித்து பார்த்தியான்னு கேட்க, என்னடி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி இவன் கேட்க, மது அருந்துனா நாட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடு, வீட்டுக்கு கேடு அப்படின்னு போட்டிருக்கு. அப்பத்தான் சொல்றா பொண்டாட்டி சொல்லவன், இந்த மாமா நீ படின்னு கேட்குறான். அப்ப புருஷங்கார வாங்கிட்டு பாட்டில் படிக்கிறான், மது அருந்துனா உயிருக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, இந்த திரும்ப நீ படின்னு பொண்டாட்டிட்ட கொடுக்குறான். திரும்ப பொண்டாட்டி படிக்குது, மது அருந்துனா நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடுன்னு தானே போட்டிருக்கேன். ஓம் புருஷன் உயிருக்கு கேடுன்னு போட்டிருக்கானா? போடல கொன்றி பாட்டில் அப்படின்னு சொல்லி பிடிங்கி அடிக்கிறேன் என் பாட்டுக்கு படம் படம் படம்னு. காலம் அப்படி போய்கிட்டு இருக்குது. ஆமாம், அதனால அப்பெல்லாம் குடியை விட்டுட்டு, ஏன்னா அந்த சாமி மூடு வைக்கிறது ஏற்பாடு பண்ணுறது பெரிய ஒரு கஷ்டம். ஏன்னா உண்மையிலேயே இந்த ஊர் மக்களை வந்து ஒன்று கூடி இந்த சாமி முடுகளை ஏற்பாடு பண்ணுறது இந்த பெரிய மனுஷர்கள் படுற பாடு ஆண்டவனுடைய தீர்த்தமாயிரும். இருந்தாலும் இந்த சாமிகளை வணங்கினால் கையால் சுகம் கிடைக்கும்ன்றக்காக வருஷம் ஒரு முறை இந்த தெய்வங்களை வணங்குகிறாருன்னா உண்மையிலேயே அந்த தெய்வங்கள் வந்து அவங்கள வந்து நல்ல கைகால சுகத்தோட வச்சிருக்கோம். இவங்கெல்லாம் எப்படி என்ற முழுதிலிருந்து வருஷா வருஷம் எப்படி சந்தோஷமா அவங்கெல்லாம் சேர்ந்துருந்து சாமியை கும்பிடணும் என்று சொன்ன வார்த்தையில் சொல்லிட்டு நிறைய பேசலாம்ன்றனால எப்படி பேசுறேன் தெரியுங்களா?
ஒன்னா சேர்ந்து நல்லா சாமி கும்பிட வேணுங்க.
ஒன்னா சேர்ந்து அப்படி ஒன்னா சேர்ந்து நல்லா சாமி கும்பிட வேணுங்க.
ஒன்னா சேர்ந்து நல்லா சாமி கும்பிட வேண்டுங்க. நீங்க எல்லோருமே ஒற்றுமையா இருக்க வேண்டுங்க. ஒன்னா சேர்ந்து நீங்க ஒன்னா சேர்ந்து நல்லா சாமி கும்பிட வேண்டுங்க. நீங்க எல்லோருமே ஒற்றுமையா இருக்க வேண்டுங்க. வருஷம் ஒரு நாடகத்தை நடத்த வேண்டுங்க.
வருஷந்தோறும் நாடகத்தை நடத்த வேணுங்க.
வருஷம் ஒரு நாடகத்தை நடத்த வேண்டுங்க. அந்த நாடகத்தில் நாங்க வந்து நடிக்க வேண்டுங்க. அந்த நாடகத்தில் நாங்க வந்து நடிக்க வேண்டுங்க.
ஓடு ஒன்னா சேர்ந்து
நீங்க ஒன்னா சேர்ந்து நல்லா சாமி கும்பிட வேண்டுங்க. நீங்க எல்லோருமே ஒற்றுமையா இருக்க வேண்டுங்க. போக போக நாடு இப்ப மாறி போகுது. இங்க புதுசு புதுசா கொரோனாலாம் வந்து சேருது.
ஓடுற
போக போக நாடு இப்ப மாறி போகுது. இங்க புதுசு புதுசா கொரோனாலாம் வந்து சேருது. காலம் தெரிஞ்சு காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கோ.
காலத்துக்கும் காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கோ.
காலம் தெரிஞ்சு காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கோ. இந்த கருவனூர் சதீஷ்குமார் கருத்தை கேட்டுக்கு. இந்த கருவனூர் சதீஷ்குமார் கருத்தை கேட்டுக்கு. ஒன்னா சேர்ந்து நீங்க ஒன்னா சேர்ந்து நல்லா சாமி கும்பிட வேண்டுங்க. நீங்க எல்லோருமே ஒற்றுமையா இருக்க வேண்டுங்க. காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கு.
ரெண்டு காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கும்.
காசு இருந்தா பையில் காசு இருந்தா 10 காசு இருந்தா தம்பி காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கும். அதை இல்லாதவன கழுத கூட எட்டி உதைக்கும்.
இல்லாதவன கழுத கூட எட்டி உடைக்கும்.
அது காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கும். ஆனா இல்லாதவன கழுத கூட எட்டி உதைக்கும்.
அண்ணே பாலுசாமி அண்ணே, இந்த காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கு, இல்லாதவனா கலந்து கூட எட்டி வைக்கணும். என்ன தெரியுமா? இப்ப நம்ம பையில 10 ரூபா செஞ்சா தான் நான் நண்பன் கூட பின்னாடி வருவார். இவர் பின்னாடி போனால் ஒரு டீனாலும் வாங்கி கொடுப்பாருன்னு சொல்லி. ஆனால் நம்ம பையில 10 ரூபா இல்லாத தெரிஞ்சு இவர் போகிற வழியில ஒரு சின்ன வேலை இருக்குன்னு ஒதுங்கிட்டு போயிடுவார். ஏன்னா அவர் பையில இருக்க 10 ரூபாய்க்கு நம்ம உழ வச்சிருவோம்னு சொல்லி. இப்போ நாட்டில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்களே, ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு புரியாமல் இருக்கணும்னா எதை வச்சு வச்சுக்கிறாங்க? 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்கல வச்சா ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்குதுன்றாங்க.
ஏதாச்சும்
இந்த 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்கல் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்கல. இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்கணும் காலா காலமா அப்படின்னா அவரோட சேர்ந்து இவர் ஒரு பீர்நாள் அடிச்சா தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க.
இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம்னு கழிச்சு விட்டு போறாங்க. இப்போ வேற ஒன்றும் இல்லை பழனிசாமி என்ன, நீ இன்னைக்கு நாடகம் முடிச்சு காலைல வீட்டுக்கு போகிற ஊருக்கு ஓ நண்பர் உன்னைய பார்த்துறாரு. பார்த்ததுமே என்ன பழனிசாமி நாடகத்துக்கு போயிட்டு வந்தியா? ஆமடா பங்காளி அப்படின்னு என்ன ஒன்றும் மேப்படி இல்லையான்னு கேட்பாரு. அப்படி கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்க பழனிசாமி என்ன உனக்கு இந்த ஊரில் கலை இங்கே வரனே கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்க உன்னை அப்படியே இந்த ஊரில் கோயிலே கட்ட வேண்டியா. கோர்ட்டு வாங்கி கொடுத்துட்டா அதில் கும்பாபிஷேகமே நடத்திடுவோம்ன்றுவேன். ஆப் வாங்கி கொடுத்துட்டா உன்னை ஆப் ஆகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. போன வாரம் நம்ம ஏரியா பக்கம் மணப்பாறை பக்கம் நாடகம். எப்போவுமே மதுரை நாடகம்னா வீட்டை விட்டு ஒரு 5 மணிக்கு மேலே தான் கிளம்புவேன். என் பொண்டாட்டி எங்கே போகிற ஏது போகிறேன்னு கேட்க மாட்டான்.
நம்ம பொண்டாட்டியா?
ஏன் பொண்டாட்டிடா, ஏன் பொண்டாட்டி சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லி எப்பவுமே எங்கே போகிற ஏது போகிறேன்னு கேட்க மாட்டான்.
டாய் அண்ணன் பொண்டாட்டியா அம்மா பொண்டாட்டியா?
அப்படின்னு சொல்லி எப்பவுமே மதுரை நாடகம்னா 5 மணிக்கு மேலே கிளம்பணும்ல, மணப்பாறை பக்கம் நாடகம்னா கொஞ்சம் தூரம் தூரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்குன்னு பாருங்க மதியானம் 1 மணிக்கு குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு பேக்க தூக்கிட்டு அப்படி வாசப்படியை விட்டு கீழே இறங்கினே பாருங்க.
ம் சரி. ம்
என் பொண்டாட்டி என்னைக்கு எங்கே போற ஏது போறேன்னு கேட்காத பொண்டாட்டியாரி அன்னைக்குன்னு படக்குன்னு எங்கேயா வைக்கிருக்கிற நேரத்துல கேட்டுவிட்டா என்ன கோவம் வந்துருச்சு படக்குண்டு. ஏய் என்னடி என்னைக்கு போனாலும் பேக்க தூக்கிட்டு நாடகத்துக்கு தான் போவேன், இன்னைக்கு மட்டும் நான் புதுசா பிச்சை எடுக்க போறேன்னு கேட்டேன்.
சரி.
நாடகத்துக்கு போனால் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தானே கிளம்புவேன், இன்னைக்கு மதியானம் 1 மணிக்கு கிளம்புருக்கிறேன் என்ன விஷயம்னு கேட்டா, அம்மா மதுரை நாடகம்னா 5 மணிக்கு மேலே தான் போவேன், இன்னைக்கு மணப்பாறை பக்கத்து நாடகம்மா கொஞ்சம் கால நேரத்தில் கிளம்புறேன்னு. ஆகா அப்படின்னா அப்ப சிந்திக்க ஆரம்பிச்சிட்டா, மணப்பாறை பக்கம் நாடகம்னா ரொம்ப தூரம் தூரம் நாடகமா இருக்கும், அதனாலதான் வெள்ளனா கிளம்பியிருக்காரு. சரி சரி போய் மணப்பாறை பக்கம் நாடகம் நல்ல மாதிரி ஆடிட்டு நாடகம் ஆடி முடிச்சிட்டு வரையில காலையில மணப்பாறை முறுக்குன்னா அவ்வளவு ருசின்னு சொல்லுவாங்க, வரையில மணப்பாறை முறுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். அப்படின்னு சொல்லி நானும் நாடகத்தை முடிச்சுட்டு காலையில மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நடிகர்லாம் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா டீ கடை பக்கத்துல முறுக்கு கடை, முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்கா. முறுக்கு சுடுறதை பார்த்ததும் எனக்கு யோசனை, வீட்டில் பொண்டாட்டியாரி முறுக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லி முறுக்கு கடைக்கிட்ட போய் முறுக்கை மட்டும் பிச்சு எடுத்து தின்று பார்த்தேன். அவ்வளோ ருசியா இருந்துச்சு முறுக்கு. அப்பதான் எனக்கு ஒரு யோசனை, மணப்பாறை முறுக்குன்னா அவ்வளோ ருசியா இருக்க வந்தேன், மணப்பாறையில் முறுக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா பொண்டாட்டியாரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு 50 ரூபாய்க்கு முறுக்கை வாங்கி பைக்கில் வச்சுட்டு கிளம்பி போயிட்டேன் வீட்டுக்கு.
ம் சரி.
வீட்டுக்கு போனால் நேரம் கட்ட நேரம் ஆகி போச்சு.
ம்
நேற்று கிளம்பு நேரமே ஆகவும் வீட்டில் போனதும் பேக்க வச்சுட்டு அப்படின்னு போனேன். செம்பில் தண்ணியை வந்து பொண்டாட்டி கையில் கொடுத்தா. கையை கழுவுனே போய் தட்டில் சோறை போட்டு வச்சா. சோறை சாப்பிட்டது பாதி சாப்பாடு தான் எடுபடிச்சு, பாதி சாப்பாடு எடுபடலை அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அசந்து பாருங்க. என் பொண்டாட்டி பாய் எடுத்து வச்சு தலான்னு எடுத்து போட்டா படுத்துட்டேன். படுத்து நான் தூங்குற இந்த மிச்ச சாப்பாடு அவளும் சாப்பிட்டு என் பக்கத்துல அவளும் படுத்துட்டான். அவளும் படுத்தா நைட்டு 11 மணியா போச்சு. வீட்டில் கரண்ட் போச்சு. வீட்டில் கரண்ட் போனால் என் பொண்டாட்டிக்கு தூக்கம் இல்லை அவருக்கு. இவளுக்கு தூக்கம் வராமல் இருக்கவும் என்னையே கலப்ப ஆரம்பிச்சுட்டான். நான் தூக்கம் வர நாடகம் ஆடிட்டு வந்து அலுப்புல படுத்து கிடக்கிறேன். அப்பத்தான் திரும்ப நான் லேசா முந்தி பார்த்தேன் பாரு, என்னடா சொல்ற நீ?
ஆ
உங்களுக்கு கிளம்புச்சா?
நான் கிளம்பலையில, அசதியில கடல் உள்வாங்கி போய் கிடக்கல அப்படின்னு சொல்லி திரும்ப படுத்து கிடக்குறேன்.
ஆமா.
திரும்ப உசுப்ப ஆரம்பிச்சா நான் கோவம் வந்துருச்சு. ஏய் எதுக்கு நேரத்தில் உசுப்பிக்கிறேன்னு கேட்டேன். ஏன் நேரத்தில் உசுப்பி நம்ம ரெண்டு பேர் காரவா உழுவ சொல்ல போறேன். நேற்று நாடகம் முடிச்சிட்டு வரல, முறுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன், முறுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டான். முறுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம்ல, இந்த அங்கிட்டு தாண்டி வச்சிருப்பேன் பாருன்னு சொல்லி அசந்துட்டேன். நைட்டு 11 மணி போச்சு, வீட்டில் கரண்ட் போச்சு. இவளை இருட்டுக்களை தடவி இருந்திருக்கா. தடவுனா கையில சிக்கி இருந்திருக்கு, எடுத்து கடிச்சு திங்க.
நல்ல வேலை.
அட முறுக்க கட்டால அங்கிட்டு தாண்டி இருக்குன்னு சொல்லி அசந்துட்டேன். இவ தடவி முடிச்சு கையில சிக்க எடுத்து கடிச்சு திண்டது கசந்து கிடந்திருக்குது. கசக்கவுமே இவ கத்த ஆரம்பிச்சுட்டான். கத்துனா பாரு, கண்ணை முழிச்செல்லாம் கரண்ட் வந்துருச்சு. ஏண்டி கத்திக்கிருக்கேன்னு கேட்டேன்.
வாய்ஸ் பண்றது
ஏயா மணப்பாறை முறுக்குன்னா அவ்வளவு ருசின்னு சொல்லுவாங்க, நீ திண்டு வாங்கிட்டு வந்தவனா திண்டு வாக்காம வாங்கிட்டு வந்தியா? நீ வாங்கிட்டு வந்த முறுக்கு கசந்து கிடக்குண்டா. அதை எப்படி நான் திண்டு வாட்டு தானே வாங்கிட்டு வந்தேன், ருசியா தானே இருந்துச்சு, அதை எப்படி கசக்கும்னே.
அதுதானே.
சந்தேகமா இருந்தா நீ இப்படி திண்டு வாட்டுன்னு என் கையில கொடுத்தான்.
ஆ ஆ
அப்பதான் கரண்ட் வந்துருச்சுல. அவ கையில கொடுத்தது லைட்டு வெளிச்சத்துல பார்த்தல, அந்த கலரை பார்த்ததுமே எனக்கு சந்தேகம்.
சரி. எப்படி?
ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த முறுக்கு வெள்ளை கலர் முறுக்கு, இவ கசந்து கிடக்குன்னு கொடுக்கறது பச்சை கலராவில் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்த முறுக்கு பொட்டணத்தை திரும்பி பார்க்கிறேன், அது அவுக்காம அப்படியே ஓரமா இருக்குது.
ஆ கலரே மாறுதே. ம்.
இவ கசந்து கிடக்குன்னு சொல்லி இருட்டுக்குள்ள குருட்டு முண்ட இவ இருட்டுக்குள்ள தடவி என் தலைமாட்டில் பொருத்தி வச்சிருந்தா கொசு பத்தி எடுத்து கடிச்சிட்டு இருக்காயா.
ஆ அப்புறம் என்ன?
அப்புறம் கொசு பத்தி எடுத்து கடிச்சிட்டுனா கசக்காம மசினா அவனுக்கும். இப்படித்தான் பல குடும்பத்துல அறியாம புரியாம தெரியாம சண்டை நடந்துக்கிறது. அதனால இதெல்லாம் அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிட்டா சண்டை இல்லாத வேலை இருந்ததுனால காலதாமதம் காரியங்கள் சொல்வார்கள். ஏன்னா நாடகத்தை நீ நம்ம ஓட்ட வேண்டியது நம்ம கையில தான் இருக்குது. எப்படி எப்படி ஓட்டணுமோ அப்படி எப்படி ஓட்டிட்டு போயிடணும்.
ஆமா.
அப்படின்னால அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட்டு காலையில் 11 மணியோட நாடகம் நடத்துவான், அதுக்காக அவசரப்பட வேண்டாம், நடத்தி விட்டுருவோம், நம்ம ஊர் கிராமம் தானே. அப்படின்னாலே ஸ்ரீ மந்தக்கருப்பர் சுவாமி துணை, ஸ்ரீ பெரிய கருப்பர் சுவாமி துணை, ஸ்ரீ மடக்கருப்பர் சுவாமி துணை, ஸ்ரீ பிஞ்சமலையான் சுவாமி துணை, ஸ்ரீ மாயப்புத்தியம்மன் சுவாமி துணை, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் படமிஞ்சி அருள்மிகு ஸ்ரீ மந்தக்கருப்பர் கோவில் ஆடி பலச்சிறப்பு படைகளை முன்னிட்டு இங்கே நடந்து கொண்டிருக்கும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம்.
ம்.
இந்நாடகத்தில் நடிக்க வந்திருக்கிற நடிப்பு வேந்தன் இன்னிசை மன்னன் செல்லடமலா வெற்றி மாலை சூடி வரும் அருமையான அம்மன் குறிச்சியைச் சேர்ந்த எம் ராஜகுமார் அவர்கள் இந்த இடத்துல இவரங்க மேடைகளே வேலன் வேலன் விருத்தரடியை காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னிசைக்கான இசை குயில் அருமை சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த புஷ்பலதா அவர்கள் இந்த இடத்துல ஸ்ரீ வள்ளி நாயகம் நடிப்பார்கள்.
தேவகான இசத்தென்றல் வசனமணி பேரரசு அருமை தம்பி மதுரையைச் சேர்ந்த VA Senthilkumaran அவர்கள் இந்த இடத்திலே நாரத கழக பிரியராக நடிப்பார்கள். ஆறுமணியே கலையரசு அருமை தம்பி திருப்பாச்சேத்தி அருகில் உள்ள தஞ்சாவூரை சேர்ந்த எம் கோவிந்தராஜன் அவர்கள் இந்த இடத்திலே ஹார்மோனியம் பின் பாட்டு.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம். சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம். தகதிமி தகதிமி தகதிமித்தோம். தாகுது தந்தரி தா தபகுது தந்தரி தை தாகுது தந்தரி தபகுது தந்தரி தத்த தீங்கின தந்த தீங்கின தந்த தீங்கின தந்த. தடகத்தில் தடகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாவம் தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் அந்த வனத்துக்கு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டார். ஜதிகளும் மலையினிலே ரதிவன் நனைந்திடவே அதில் தரப்பந்தான் துளிர் விட்டு பூ போல பூத்தாட மனமெங்கும் மண் வீசுது, எந்த மனமெங்கும் மண் வீசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
நாதின் தின்ன நாதின் தின்ன நாதின் தின்ன நாதின் தின்ன தித்தா திக திக தித்தா திக திக தித்தா திக திக தித்தா திக திக திகர்தானதானதா திகர்தானதானதா திகர்தானதான. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அதுதானே உன் கண்ணம். மேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்பரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம். இடையன் பின்னழகில் இரண்டு குணத்தை கொண்ட புதிய தம்புரானை மீட்டு சென்றார். கலை நிலா மேனியிலே சுனை சுவையை கண்டேன். அந்த கட்டுடல் மொட்டுடல் உதிராமல் சதிராடி மதுதன்னில் கவி சேர்க்குது, எந்த மதுதன்னில் கவி சேர்க்குது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பெண்மானை நாம் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நாம் பாட தகதிமித்தோம் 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 தோம் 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 தோம்.
கோயல் குமரல் மிருதங்க சக்கரவர்த்தி அருமை தம்பி மதுரையை சேர்ந்த SPS ராஜா அவர்கள் நேரத்திலே மிருதங்கம் அண்ட் டோலக் அண்ட் தபேலா சேர்ப்பார்கள்.